ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யார் வீட்டு golu பார்க்க போகிறோன்னா, என்னோடய இன்னொரு கோ சிஸ்டர் திருமதி சுபஸ்ரீ கிருஷ்ணன் அவங்க வீட்டு கொலுவை தான் நம்ம பார்க்க போகிறோம். மேலே இருந்து பார்த்திங்கன்னா முதல்ல லெஃப்ட் சைடு அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார். பக்கத்தில் வந்து கங்கை வந்து சிவபெருமானோட தலையிலேருந்து கொட்டுற மாதிரி ஒரு இது இருக்குது. ராதே கிருஷ்ணர் இருக்குது. இந்த பக்கம் வந்து கலசத்துக்கெல்லாம் பக்கத்தில் பிள்ளையார் இருக்காங்க. ப்ளஸ் மரப்பாச்சி வந்து மீனாட்சி இருக்காங்க. இங்கே முன்னாடி இருக்கிறது வந்து புது பொம்மைகளாக இருக்குது. எல்லாமே வந்து தசாவதார செட்டு, அஷ்டலட்சுமி செட்டு மண்ணி வாங்கினது. அது கீழே இருக்கிறது பழைய தசாவதார செட்டு, அஷ்டலட்சுமி செட்டு. அது வந்து அவங்க அம்மா வந்து மண்ணியோட அம்மா வந்து அவங்களுக்கு கொடுத்தது. 50 வருட பழமையானது. அதையும் விடாமல் வைக்கணுன்றதுக்காக வச்சுருக்காங்க. இந்த பக்கம் அதான் காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த பக்கம். ஏன்னா ஃபுல் பெரிய golu அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக அப்படியே எடுக்க முடியல நம்மளால். அப்புறம் அடுத்து வந்து மூணாவது வந்து பார்வதி பரமேஸ்வரர் கல்யாணம். பக்கத்தில் வந்து ஒரு பரதநாட்டியம் ஆடுற மாதிரி அந்த செட்டு ஒன்று பொம்மை வச்சுருக்காங்க. அந்த பக்கத்தில் வந்து ராமாயண செட் இருக்குது. அதை அந்த பக்கம் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். கீழே ஒரு கல்யாண செட்டும் இருக்குது. அதை அந்த லெஃப்ட் சைடு காமிக்கிறப்ப காமிக்கிறேன். அது கீழே இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இங்கே வந்து ஆன்றோர்கள் மற்றும் சான்றோர்கள். அதுக்கும் கீழே வந்து கிருஷ்ணலீலா வச்சுருக்காங்க. அதையும் இன்னும் அதுக்கப்புறம் காமிக்கிறேன், தனியாக ஜூம் பண்ணி காமிக்கிறேன். வந்து கோவில் டெம்பிள் செட்டு ஒன்று வச்சுருக்காங்க. கோவில் இது முன்னாடி அனிமல்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இது வந்து செட்டியார் கடை. அதில் பழைய செட்டியார் வந்து பழைய செட்டியார் பழைய பொம்மை பார்த்தாலே தெரியும். இது வந்து புது செட்டியார். எல்லாம் கடை போட்டு உட்காந்துருக்காங்க. என்னென்ன சாமான் வச்சுருக்காங்க எல்லாமே நீட்டாக வச்சுருக்காங்க. இதான் நான் சொன்னது ராமாயண செட்டு. மேலே வந்து அந்த லக்ஷ்மண ரேகைன்னு கோடு போடுவார்ல ராமர் சீதைக்கு, அந்த இது. அதுக்கு கீழே வந்து குகன் படலம்.
எது மணி?
கீழே கிருஷ்ணர், கிருஷ்ணர் லீலை.
கிருஷ்ணலீலை.
வசுதேவர் வந்து தண்ணியில மேல கூடையில கிருஷ்ணர் எடுத்துன்னு போறாரு.
எப்போ? ம் ம்
அப்புறம் வெண்ணெய் திருடுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் உரல்ல கட்டி வச்சோடனே உரல்ல இழுத்துன்னு வந்தோடனே அதுல இருந்து ரெண்டு பேர் வருவாங்க இல்லையா, சாப விமோச்சனம் பெற்று.
மூணாவது பொம்மை. ம் ம் ம்.
அவங்க பேர் மறந்து போச்சு. அப்புறம் அவர் குளிக்கிற குழந்தை பொண்ணுகிட்ட இருந்து ட்ரெஸ் எல்லாம் ஒழிச்சு வைக்கிறது.
அந்த கோபியர் இதான் மாடியத்தில் இருக்குது பார்த்தேன் இப்போ.
ஆமா. அப்புறம் காளிங்க நர்த்தனம், பாம்பை இது பண்ணி.
ம். காளிங்க நர்த்தனம். Okay done. ம்.
அப்புறம் விஸ்வரூப தரிசனம்.
விஸ்வரூப தரிசனம். ஓகே.
இது வந்து பக்கத்தில் ஒரு சின்ன இதுவாக போட்டிருக்காங்க, கிராமத்து செட்டு, கிராமத்தில் வாழ்கிற மக்களோட வாழ்க்கையை பற்றி. அப்புறம் முன்னாடி வந்து கோவில் திருவிழா செட்டு ஒன்று, அதுக்கு முன்னாடி கிரிக்கெட் செட்டு. குறிஞ்சின்னு ஊர் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு வருஷம் மாற்றணும் பொம்மை.
Arctic region, Arctic region.
ஐ.